செல்லுங்களா, மயில் மாணிக்கம் Red, மயில் மாணிக்கம் pink. இதோட சீட்ஸ் வந்து ஃபெப்ரவரி மந்த்து தான் நம்ம சேல் கொடுக்குறோம். மூணு கலரு காம்போவில் 100% கலர் கன்ஃபர்மேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். ரெட்டு காமிச்சாச்சு, பிங்க் பியூட்டிஃபுல் ஒன் இதுவும் காமிச்சாச்சு. நாற்றுகள் போட்டு அந்த நாற்றுகள் எடுத்து மூண்டி வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்கள் விதை போட்ட ஒன் மந்த்லேயே ப்ளூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் மாணிக்கம் ஒயிட், ஓகேவா? இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து அதோட சீட்ஸு. இப்படி கருப்பாக அந்த மாதிரி உள்ள இருந்து வருவாங்க. சீட்ஸ் பாருங்கள். இதுதான் விதைன்னு வச்சுக்கோங்களேன். ஒயிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் ரெட்டு இப்போ தான் சேர்த்துட்ருக்கோம், பிங்க் இப்போ தான் சேர்த்துட்ருக்கோம். காம்பினேஷன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சேல் பர்பஸ்க்காக இல்லை அப்படின்னா பியூட்டிஃபுல். இது அழகை மட்டும் பார்க்கணும்னு நினச்சா ரெண்டு மூணு கொடி சேர்த்தாப்புல கூட பண்ணலாம். பட் ரெட்டோட சீட்ஸ் வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ரொம்ப பார்த்து பார்த்து இப்படி தான் வந்துட்டுருக்கோம் வைங்களேன். அப்படி தான் சேவ் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே பாருங்கள், ரெட்டுன்னா ரெட்டோட சீட்ஸ். நம்மக்கிட்ட எதுனாலும் கலர் கன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். ஸோ ஃபெப்ரவரி மந்த் ஃபஸ்ட்டுலேருந்தே நம்ம வந்து சேல் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ சீட்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறது, எப்படி இது பண்ணுறது, எல்லாமே எப்படி விதை போட்டு நாற்று, இது எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Happy garden.